நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாயிருக்கிறார். ஏனெனில் மனித நாணத்தை விட கடவுளின் மடமை நாணமிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலிவின்மை வலிமை மிக்கது. எனவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள். மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர்? வலியோர் எத்தனை பேர்? உயர் குடிமக்கள் எத்தனை பேர்? ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார். அவரால் தான் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து நமக்கு வரும் ஞானம். அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார். எனவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும். சிந்தனை. விடுதலைக்கு இட்டுச் செல்லும் அதே வல்லமை இப்போது சிலுவை பற்றிய நற்செய்தியில் மறைந்து நின்று உலகில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஏனெனில் உயிர்த்தெழுதல் என்ற வல்லமை சிலுவை என்ற தாழ்மையில்தானே உருவானது. இது பலருக்கு மடமையாக தோன்றுகின்றது. அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல். சிலுவையில் தொங்கவிடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன். இதனால் யூதர்கள் சிலுவையில் கொல்லப்பட்ட இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்ள தயங்கினர். எனவே சிலுவை ஒரு தடைக்கல்லாகவே யூதருக்கு விளங்கியது. இதனாலேயே பவுல் கூட இயேசுவை பின்பற்றுபவரை துன்புறுத்த துணிந்தார்.
கிறிஸ்துவே கடவுளின் வல்லமையும் ஞானமும். மெசியாவின் நாட்களில் கடவுள் திரும்பவும் பழைய ஏற்பாட்டு காலத்தைப் போல வல்லமையுடன் தங்கள் வரலாற்றில் செயல்படுவார் என யூதர்கள் எண்ணினர். மேலும் கிரேக்கர்கள் படிப்பறிவில் சிறந்தவர்கள். கடவுளை அறிவுபூர்வமாக அறிந்து அடைந்து விடலாம் என அவர்கள் நம்பினார்கள். ஆனால் சிலுவையின் வல்லமையும் ஞானமும் மனிதரை கவரும் வகையில் சொல்லழகிலோ வல்ல செயல்களிலோ அமையாமல் மனிதரை உள்ளிருந்து உருமாற்றும் அருளில் அமைதியில் அடங்கியிருக்கின்றது. கொரிந்திய கிறிஸ்தவர்களின் பெரும்பாலானோர் ஏழைகள், உயர்குடியினை சாராதோர். கடவுள் இத்தகையவரைதான் தம் பிள்ளைகளாக தேர்ந்தெடுக்கின்றார். ஏனெனில் கடவுள் சிலுவையின் ஞானத்தின்படி உலகோடு உறவு கொள்கின்றார். எனவே இந்த சிலுவையை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிப்போம். அவற்றை பின்பற்றி நாம் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.